ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bhairavi அப்கமிங் எபிசோட்டுக்காக வரப்போகிற அதிரடி ப்ரொமோவை பற்றி பார்க்கலாம். ப்ரொமோட தேதி ஆறு டு எட்டு அக்டோபர்னு போட்டிருப்பாங்க. ப்ரொமோவில் என்ன காட்ட போகிறாங்கன்னா, ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி அன்னபூர்ணியோட பொண்ணு காயத்ரிக்கும் மகாவோட தம்பி எசகிக்கும் மகாவோட பெரிய சதி திட்டத்தால் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பெரிய ஒரு வில்லத்தனமான ஒரு கதையை கொண்டு வரதுக்கு இந்த கல்யாணம் நடந்தால் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தாலும், லாஸ்ட்டாக காட்டின எபிசோட்டாக இருக்கட்டும், வந்த ப்ரொமோவாக இருக்கட்டும், அதில் பார்த்தா எசக்கி காயத்ரியோட கழுத்தில் தாலி கட்ட போகிற அந்த கடைசி நிமிடத்தில் செழியன் வந்து அங்கே நிற்கிற மாதிரி நமக்கு காட்டினாங்க. யாராவது ஒருத்தவங்க அவங்கள பார்த்து இந்த கல்யாணம் நின்று போயிடாதா, செழியன் காயத்ரியோட கழுத்தில் தாலி கட்ட மாட்டாரா, அதுக்கப்புறம் மகாவோட வெறித்தனமான ஒரு வில்லத்தனத்தோட கதையை வந்து அப்புறம் கொண்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த கதை வந்து செகண்டரி, அதாவது ரெண்டாம் பட்சமான கதையாக தான் இருந்தாலும் மெயின் கதை அப்படின்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே வாய் பேச முடியாமல் இருக்க காயத்ரிக்கு மகாவோட தம்பி எசக்கி தாலி கட்டினாதான் பயங்கரமான ஒரு ஒரு அதாவது ஒரு வில்லத்தனமான ஒரு கதையை கொண்டு போக முடியும். ஒரு பக்கத்து பார்த்தோம்னா அன்னபூர்ணிக்காகவும், அதே நேரத்தில் ஆறுமுகத்துக்காகவும், இன்னொரு பக்கத்து சிவாவுக்காகவும், சிந்து, அதே நேரத்தில் பைரவி, இவங்களுக்காகலாம் பார்த்து என்னெல்லாம் அவங்க வந்து பொறுத்து போக போகிறாங்க, காயத்ரி எப்படியெல்லாம் அந்த கதையை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதான் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ப்ரொமோ இப்போ வரைக்கும் வரல, வந்தால் இப்படி தான் ப்ரொமோ வருங்கிறதுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் மகாவோட பெரிய ஒரு சதி திட்டத்தோட இந்த கல்யாணம் நடக்க போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.